பூட்டி வைக்க முடியலடி, இருந்தாலும் மனசுக்கு தான் வெளிய சொல்ல வழியில்லடி. அடி என்ன நடந்தாலும் பெண்ணே உன்னை விட மாட்டேன். நீ என்ன மறந்தாலும் என் மனசுல நீதான் நினைவிருப்ப.
யாரு யார் மனசுல இருக்கிறத சொல்லணும், ஒழுங்கா சொல்லுங்கடி. நிக்கி, நீ இப்பதான் வரியா? பேச்ச மாத்தாத, என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்வீங்களா மாட்டீங்களா? அது
நிக்கி, இவளுக்கு அருணை பிடிச்சிருக்கான்.
ஏ அத்தி, நிஜமாலே வா? ஆமாண்டி, எனக்கு அருணை பிடிச்சிருக்கு. ஓ, அதுதான் மனசுல இருக்கிறத சொல்ல சொல்லி சொல்லிட்டு இருந்தாளா? ம், ஆமா.
நிக்கி, இன்னைக்கு அருண் இவகிட்ட ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்கான்.
ஆ, நிஜமாலே வா? சூப்பர்ல. நீ என்ன சொன்ன?
இவளா எனக்கு டைம் வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டாளாம்.
ஏன்டி லூசு இப்படி இருக்க? அவர் பாரு உன் பின்னாடி தானே சுத்துறாரு. தயவு செஞ்சு அவருக்கு ஓகே தான் சொல்ல. சரி, நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போவோம்ல, அப்போ பேசினார்னா பேசி பார்க்குறேன். பேசிலாம் பார்க்காத, உன் மனசுல இருக்கிறத சொல்லிடு. ஏ, அவர் திரும்ப கேட்டார்னா நான் ஓகே சொல்கிறேன்டி. ஏ ஜாலி ஜாலி ஜாலி, இப்படியே ஆர்த்தி மனசறங்கி வந்துட்டா. இதுக்கேண்டி இவ்வளோ சந்தோஷப்படுற? ஆமா, நீ மனசு மாறிட்டியே, உன் லைஃப் நல்லா செட்டில் ஆக போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் அவர்கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்கே. பாரு, சும்மா நடிச்சிட்டு இருக்காத அத்தி, கொன்னு போவோம் நீ. இப்பதான் உன் லைஃபே நல்லா செட்டில் ஆக போகுது, தயவு செஞ்சு அவருக்கு ஓகே சொல்லு ப்ளீஸ் டி.
ஏய் அதெல்லாம் அவ சொல்லுவா விடு. சரி, என்ன இவ்வளோ லேட்டாக வர?
அதுவா, நானு அண்ணா கூட போய் நல்லா சுத்திட்டு வந்தேன் அதானே? ம், ஆமா.
ஆள் ஆளுக்கு நல்லா சுற்றுறீங்க, சுற்றுங்க.
என்னடி சொல்ற?
ஆமாம், ஆத்தியும் இப்போ தான் அருண் கூட ஊர் சுற்றிட்டு இப்போ தான் வந்தா.
ஏ அத்தி, நிஜமாலே வா? எங்கெங்க போனீங்க? ஏ எங்கேயும் போல, ஐஸ்கிரீம் சாப்பிட போனோம், அப்புறம் ஹோட்டலுக்கு போனோம், அவ்வளோதான்டி. பாரேன், சூப்பர் தான்.
நீங்கள் ரெண்டு பேராச்சும் சந்தோஷமாக இருக்கீங்களே, அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
ஏன்டி உனக்கு என்ன பிரச்சனை? ஏ இவளோட பாஸ் திரும்ப வரப்போனா வரப்போறான்டி. என்ன, அவன் என்னத்துக்கு வரான்?
அவனோட ஆஃபீஸ்க்கு அவன் வரான்டி.
ஏ வர்ஷா, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒரு ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணு, நாங்கள் எப்படி புயல் மாதிரி வந்து நிற்கிறோன்னு மட்டும் பாரு. நானும் அதாண்டி சொன்னேன், இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா பாரு. அதானே, விடு வர்ஷா, நல்லா ரிலாக்ஸா இரு, பார்த்துக்கலாம். அம்மா சக்தி எங்க? அதுவா, துர்காக்கு உடம்பு சரியில்லையா, அதனால அவன் கூட வந்து பார்த்துக்கிறானா. ஓ பாரு, சக்தி நல்லா டெவலப் ஆயிட்டான். ம் சரி வர்ஷா, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்க தானே? நாங்கெல்லாம் சாப்பிட்டோம், நீயே? ம், நான் சாப்பிட்டேன். சரி சரி, வாங்க படுக்கலாம், நாளைக்கு வர சீக்கிரமா போகணும்ல ஆஃபீஸ்க்கு. எதுக்கு? அருணை நான் பார்க்கறதுக்கு தானே? சி, அப்படிலாம் இல்லை போ.
ஹே ஆத்தி, நடிக்காதடி.
அப்படிலாம் இல்லடி, எப்பயும் லேட்டா போறவ இன்னைக்கு சீக்கிரமா தூங்கலாம், நாளைக்கு சீக்கிரமா போகணும்னா என்ன அர்த்தம்?
ஏய், அவனை பார்க்கணும்னு தோணுச்சு. ஏ அத்தி சூப்பர் ரீ. சரி சரி வாங்க படுக்கலாமா?
ம் சரி வாங்க வாங்க.
அம்மா சக்தி ஃபோன் பண்ணானா? இல்லடி, நானும் ஃபோன் பண்ணி பார்த்தேன், எடுக்கல. வந்துருவான் கண்டிப்பா, கவலைப்படாத, வா போகலாம். அப்புறம் மேடம் நேற்று நைட் என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்கா? ஏய் நான் தான் சொன்னேன்ல, அருண் திரும்ப கேட்டா சொல்லிக்கிறேன். ஓ அப்ப இன்னைக்கு சொல்ல மாட்டேன். ஏ ப்ளீஸ் டி, அவன் திரும்ப கேட்டால் பார்த்துக்கலாம். நீ திருந்தவே மாட்டடி. நான் கூட ஏதோ உனக்கு ஞான உதயம் தான் பிறந்துச்சுன்னு நினைச்சேன். ஏய் அவன் திரும்ப கேட்டால் நான் ஓகே சொல்கிறேன்னு தானே சொல்கிறேன். அப்ப அவர் கேட்கலைனா விட்டுற வேண்டியதான். யாத்தி உன்ன கோவமா வருதுடி உன் மேல. விடுடி நிக்கி, அதனால என்ன? சரி நான் போய் அருணை பார்த்துட்டு வந்துடுறேன். பரவாயில்ல, இந்த அளவுக்காச்சும் டெவலப் ஆயிருக்கே. போ போ போய் பார்த்துட்டு வா, நான் அங்கே வெயிட் பண்ணுறேன் கேபின்ல. ம் சரி ஓகேடி. இவ இப்போதைக்கு ஓகே சொல்ல மாட்டா போல, ஏதாச்சும் ஒரு வழி பண்ணியே தான் ஆகணும். சக்தி நைட் ஃபுல்லாக இங்கே தான் உட்காந்து தூங்குனியா? ஏன்டா மேலே வந்து படுத்துருக்கலாம்ல?
பரவாயில்ல துர்கா, உனக்கு எப்படி இருக்கு இப்போ உடம்பு?
ம் நல்லா இருக்கேன்டா.
சரி, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நீ சேஃபாக இருந்துக்கோ. இன்னைக்கு ஷூட்டிங் போகிறதானே, பார்த்து போ சரியா? உடம்பு பார்த்துக்கோ.
போகணுமா நீ?
ஆமாம் துர்கா, உனக்கும் ஷூட் இருக்குல்ல, அதனால் நீயும் போய் பாரு, நானும் போய் ஒர்க் பண்ணுறேன் சரியா?
சரி நானும் போய் கிளம்புறேன்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹாப்பியாக இரு சரியா? அப்போ தான் உடம்பும் நல்லாயிருக்கும்.
ம் சரி சக்தி, நீ கூட இருக்கும்போது ஜாலியாக இருந்துச்சு, ஒரு சேஃபாக இருந்தது. இப்போ நீ கிளம்புறியா? அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஏய், நான் இன்னைக்கு உன் கூட இருந்ததே பெரிய விஷயம்டி, அதை மட்டும் நினச்சிக்கோ சரியா? நான் கிளம்புறேன்.
சக்தி, உள்ளே வரலாமா?
ஆ வா விக்கி.
என்ன மேடம்க்கு உன்னை விட மனசு இல்லையோ?
ம் ஆமாம். சரி துர்கா, நான் கிளம்புறேன், நீ பார்த்துருந்துக்கோ.
ம் சரி சக்தி, ஈவினிங் வருவ தானே?
வருவேண்டி.
ம் பார்த்து போ.
சரி துர்கா, நீ ரெடியாகு, நான் போய் சக்தியை விட்டு வந்துடுறேன்.
ஆ சரி விக்கி.
ஃபீல் பண்ணக்கூடாது சரியா? நான் ஈவினிங் கண்டிப்பாக வரேன்.
ம் சரி நீ பார்த்து போ.
சரி பாய்.
ம்
விக்கி ஒரு நிமிஷம். துர்கா, நீ கண்டிப்பாக இன்னைக்கு ஷூட்டிங் போகணுமா?
ஆமாண்டா, போய் தான் ஆகணும். இல்லைன்னா அம்மா என்னை திட்டியே கொன்றுவாங்க.
ஆமாம் சக்தி, அவங்க அம்மா பற்றி தான் உனக்கு தெரியும்ல, போய் தான் ஆகணும் அவ.
சரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ.
ம் அதான் விக்கி இருக்கான்ல, அவன் பார்த்துப்பான், நீ பார்த்து போ.
சரிடி, பாய்.
சக்தி கூட இருக்கும்போது நல்லா இருந்தது, இப்போ அவன் கிளம்பிட்டான், கஷ்டமாக இருக்கு. சரி நாமளும் கிளம்புவோம், இல்லைன்னா அப்புறம் எங்கள் அம்மா வந்துடுவாங்க.
சரி சக்தி, பார்த்து போ.
ஆ விக்கி, துர்காவை நல்லா பார்த்துக்கோ.
டே டே நான் பார்த்துக்க மாட்டேனாடா.
இல்லை, நீ எப்பயும் பார்த்துக்கிறதான், எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு.
புரியுது, நான் பார்த்துக்கிறேன். சரியா, நீ கவலைப்படாமல் போ.
ஆ சரிடா மச்சான், பாய், நான் கிளம்புறேன், எனக்கும் டைம் ஆகுது.
என்னோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, என் ரூம்லேயே ஃப்ரெஷ் ஆகிட்டு போன்னு சொன்னால் கேட்கவே மாட்ற.
இல்லை மச்சான் பரவாயில்ல, நான் எப்படியும் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நான் ஆஃபீஸ்க்கு போய்க்கிறேன். நீ பார்த்துக்கோ அவளை, நான் கிளம்புறேன்.
சரி மச்சி, சாயந்தரம் பார்க்கலாம், பாய்.
சரிடா.
நல்ல பையனாக தான் இருக்கான். கண்டிப்பாக நிதிஷ்கிட்ட சொல்லணும் இதை பற்றி.
இன்னைக்கு எதுக்கு அருண் சார் லீவ் போட்டிருப்பாரு? என்னவா இருக்கும்? இந்த பாஸும் ஒன்றுமே சொல்லலை, என்னன்னே தெரியலையே. சரி நமக்கு என்ன, ஃபைல் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அருண் உள்ளே வரலாமா? அருண் நான் உள்ள வரேன். நீயா? நீ என்ன பண்றீங்க? வந்துட்டியா காலங்காத்தாலே அருண் சாரை மயக்கிறதுக்கு? ஏய் ஒழுங்கா பேசு. நீ என்ன பண்றீங்க? அருண் எங்க? நான் ஃபைல் எடுக்க வந்தேன். ஓ அருண், அருண் சார் இல்ல. ஏய் அது என் இஷ்டம், உன் வேலையை நீ பாரு. இன்னைக்கு அருண் சார் லீவு, அது கூடயே உனக்கு தெரில, அவர் இதை கூடயே உன்கிட்ட சொல்லல. என்ன எதுக்கு லீவ் போட்டிருப்பான்? சொல்லவே இல்லை. ஒருவேளை இனிமே ஆஃபீஸ்க்கு வரமாட்டானா? ஏன் இப்படி பண்ணுறான்? சொல்லியிருக்கலாம்ல. ஏய் ஏய் உன்கிட்ட தாண்டி, இதை கூட உன்கிட்ட சொல்லலையா? ஆ என்கிட்ட சொன்னாரு, நான் தான் மறந்து போய் வந்துட்டேன். சரி நான் போய் என்னோட வேலையை பார்க்குறேன். ஏன் அவன் அப்படி பண்ணுறான்? போய் ஃபோன் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா வந்துருவாளுங்க காலையிலேயே. ச்சே. சார் நீங்கள் எப்போ வந்தீங்க?
வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்.
என்ன சொல்லவே இல்லை, திடீர்னு வந்து நிற்கிறீங்க?
என் செல்லக்குட்டியை பக்கத்துக்கு நான் என்ன உன்கிட்ட சொல்லிட்டு தான் வரணுமா?
இல்லை திடீர்னு வந்து நிற்கிறீங்களா அதான்.
சரி, எங்க நீ மட்டும் தான் வந்திருக்க? ஆர்த்தி எங்க?
சார் அவ ஒரு வழியா அருண் கிட்ட ஓகே சொல்றேன்னு ஒத்துக்கிட்டா.
என்ன சொல்ற, நிஜமாலுமேவா?
ஆமா சார், நேற்று நைட்டு தான் சொன்னான். நீங்க சொன்ன பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஏதோ உங்களுக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸ் வெளில வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம், எப்படியோ சேர்ந்தா பரவாயில்ல.
ஆனா இவ இவ்வளோ சீக்கிரமா ஓகே சொல்ற மாதிரி எனக்கு தெரியல சார்.
என்ன சொல்ற?
ஆமா இன்னைக்கு அவரை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் சொல்லிடுன்னு சொல்றேன். அவன் திரும்ப என்ன கேட்குறானோ அன்னைக்கு சொல்லிக்கிறேன், அது வரைக்கும் எதுவும் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டா.
நேற்று நைட் அருண் ஃபோன் பண்ணியிருந்தான்.
என்ன சொன்னாங்க?
அப்படியா? கிட்ட வா சொல்றேன்.
ஆஹா இங்கே நிற்கிறேன், நீங்க சொல்லுங்க.
ஏ வாடி, ரகசியம் இல்ல.
ஓ அப்பா வரேன்.
சார்.
இந்தி பக்கத்தில் வரத்துக்கு உனக்கு என்ன, எதுக்கு இப்படி பயப்படுற?
அப்படி இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன வெக்கமா?
ம் லைட்டா.
புரியுது புரியுது.
என்ன விஷயம் சொல்லுங்க சார்.
என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமாம் சார் சொல்லுங்க.
அவன் ஆல்ரெடி ஏதோ பிளான் வச்சிருக்குன்னு சொன்னான் என்கிட்ட.
என்ன பிளானா?
ம் அதாவது ஆர்த்தி மனசுல இருக்கிறத வெளில கொண்டு வர வைக்கிறதுக்கு.
ம் நல்ல ஐடியா தான்.
அதனால
அதனால
ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணி அவனுக்கு லவ்வராக நடிக்க சொல்ல போகிறான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், ஆர்த்திக்கு கொஞ்சம் பொசசிவ் அதிகமாக. ஸோ அதனால லைட்டாக அவளை ட்ரிகர் பண்ணி விட்டா மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டிடுவாள். அதுக்கு தான் அந்த பிளான் பண்ணியிருக்கான்.
ம் நல்ல ஐடியா தான்.
அதனால தான் இன்னைக்கு அவன் லீவ் போட்டு போய் அந்த பொண்ணை மீட் பண்ணி பேசிட்டு அந்த பொண்ணை நாளைக்கு கூப்பிட்டு வரது வரேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் இன்னொரு விஷயம்,
என்ன என்ன இருக்கு?
ஆக்சுவலாக அவன் இந்த கம்பெனியை வாங்கிட்டான். நானும் அவனும் இனிமேல் இந்த கம்பெனியில் பார்ட்னர்.
ஓ அப்படியா, அப்ப சரி.
நாளைக்கு அதுக்கு ஒரு சின்னதாக பார்ட்டி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவ அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை இன்ட்ரோ கொடுக்க போகிறான்.
அப்போ ஆர்த்தி கஷ்டப்படுவாள்ல?
படுவாதான், ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு வேற வழி இல்லையே.
ஆமா சார், அப்பதான் ஆர்த்தி கோவத்துல போய் அவனை ரெண்டு அரை அரைஞ்சி ஏன்டா அப்படி பண்ற, இதனால தானே அவனை விட்டு போனா அப்படின்னு சொல்லிடுவா.
ம் அதுக்கு தான் அவனும் ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
ம் நல்ல ஐடியா தான்.
எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. எனக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு.
எல்லாம் நல்லபடியா முடியும் சார், பதட்டப்படாதீங்க, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
ஓ அப்படியா?
ஆமா சார்.
ஆமா, ஆத்தி எங்கடி?
அதான் அருண் சாரை பார்க்குறேன்ட்டு போனான். இப்போதான் அருண் சார் இல்லையே, கண்டிப்பாக வருவா இப்ப.
சரி சரி வரட்டும் மேடம். அப்புறம்
அப்புறம் வேற என்ன?
என் செல்லம் வர இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கா.
அதுக்கு
ஒரே ஒரு
ஆஹா முடியாது, விடுங்க அண்ணா.
ஏ நான் தானே உனக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஆமா.
ஒரே ஒரு
முடியாது
ஏ நிக்கி,
சார், இது ஆஃபீஸ் சார், விளையாடாதீங்க
எப்ப கேட்டாலும் இப்படி தானே ஏதோ ஒன்று சொல்ற.
சார். வேணாமே
எனக்கு வேணுமே.
போங்க சார்.
துப்பர்ரா சினுங்கெல்லாம் செய்யற, நல்லா தான் இருக்கு.
ஐயோ
கியூட்டா அழகா தாண்டி இருக்கு.
சரி சரி, என்னை விடுங்க, யாராச்சும் பாத்திர போறாங்க.
பார்த்தா எனக்கு என்ன? ஏய் ஆர்த்தி,
அப்ப விடுங்க.
என் தங்கச்சி தானே, அவளே எதுவும் எடுத்துக்க மாட்டான்.
சார். ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட விஷயத்த சொல்லலாம்.
என்ன விஷயத்த சொல்ல போற?
இன்னைக்கு அருண் அவன் லீவுன்னு சொல்ல போறேன்.
வேற எதுவும் சொல்லிடாதடி.
நான் எப்படி சார் சொல்லுவேன்?
சரி சரி.
ஏன் இன்னைக்கு அருண் வரல? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டான். எங்க தான் போயிருப்பான்? ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறதுக்கு என்ன அவனுக்கு?
என்னடி ஆச்சு இவளுக்கு? நம்மள கூட கண்டுக்காம அவ பாட்டு புலம்பிட்டு இருக்கா.
ஆமா சார், எனக்கும் அதான் புரியாம அவளையே பார்த்துட்டு இருக்கேன். இந்த அருண் வரட்டும், நாளைக்கு இருக்கு அவனுக்கு. ஒரு வார்த்தை சொன்னா நான் என்கிட்ட வர வர என்கிட்ட சொல்லாமே எல்லாம் முடிவு எடுக்கிறான். ஏ ஆர்த்தி, ஏ ஆர்த்தி, அப்பனா கையில கிடைக்கட்டும். எருமை எங்க தான் போயிருப்பான்? ஏ ஆர்த்தி.
ஏ ஆர்த்தி.
ஆ அட அண்ணா, நீ எப்ப வந்த?
அடிப்பாவி, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே குத்துக்கல்லாட்ட நிற்கிறோம், கொஞ்சமாச்சும் கண்டுக்கிறியா? அப்படி என்னதான் யோசனை உனக்கு?
ஆ இல்லை, அருண் வரலையா, அதான் எங்கே போயிருப்பான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏ அவரு
அவன் ஒரு முக்கியமான விஷயமா வெளில போயிருக்கான் ஆர்த்தி, வந்துருவான், நாளைக்கு வந்துருவான்.
ஓ அப்படியா? என்கிட்ட சொல்லவே இல்லை பாரேன். ஒருவேளை ஏதோ அர்ஜென்ட்டாக இருக்கும்டி, அதனால கூட சொல்லாமல் போயிருக்கலாம்ல. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும்ல. ஒரு வார்த்தை சொன்னானா? நேற்று என் கூட தானே சுற்றிட்டு இருந்தான்.
ஏ ஆர்த்தி, நீ ஆடி இப்படி பேசுற?
பின்ன என்ன அண்ணா, நானும் அவனை காணுமே, ஒருவேளை அவனுக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை வேற எங்கேயோ போயிட்டானா என்ன ஒன்றுமே புரியாமல் இருந்தேன்.
ஏ நிக்கி, இப்போ புரியுதா ஏன் இவ்வளோ கோவப்படுத்தணும்னு அருண் நினைக்கிறான்னு?
ம் கவனிச்சேன் கவனிச்சேன், நல்லா கோவம் வருது ஆர்த்திக்கு. நாளைக்கு வரட்டும்டி அருண், அவனுக்கு இருக்கு நாளைக்கு கச்சேரி. சரி சரி, கூலாவு கூலாவு.
டேய், இதுக்கு யாரோ வராங்கன்னு சொன்னீங்க, என்ன இன்னும் ஆளை காணோம், டைம் ஆச்சு இல்ல?
அம்மா வருவாங்களா மாட்டாங்களா? இன்னைக்கு இங்கே ஷூட் இருக்கா இல்லையா அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க, இல்லை நான் கிளம்பிட்டே இருப்பேன். அட இவன் ஒருத்தன். டேய் நீ சொல்லிட்டா வருவாங்களா மாட்டாங்களா? அட பாஸ், அவங்க அம்மா காலையிலே ஃபோன் பண்ணி சொன்னாங்க கண்டிப்பாக வருவாங்கன்னு. வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. என்னடா நீ, நமக்கு பஞ்சுவாலிட்டி தான்டா முக்கியம். அப்புறம் எப்படி நம்ம சீக்கிரம் ஆடெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போகிறது சொல்லு? இவனுக்கு வேற வேலையே இல்லை, எப்பா பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு. ஓ ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அவங்க தான் நினைக்கிறாங்க பாருங்க. ஏய் வாவ், எவ்வளோ அழகா இருக்கா பாரு அந்த பொண்ணு. டேய் என்னடா வாடா நீ, இவளை நான் அடையாம விட மாட்டேன்.